கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா கணவருக்கு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நல்ல பேர் இருக்காது. அது மாதிரி சில குடும்பங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனைவிக்கு வீட்டுக்குள்ளே நல்ல பேர் இருக்காது. நல்ல பேர் இருக்குன்னா கணவர் பாராட்ட மாட்டார், இல்லைன்னு சொன்னால் மனைவி பாராட்ட மாட்டாங்க. அது மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளியே போனால் எல்லாரும் நேசிப்பாங்க, உள்ளே வந்தால் மனைவி நேசிக்க மாட்டாங்க. இவருக்கு ஒரு அங்கலாய்ப்பு என்னன்னு சொன்னால், நான் எங்கே போனாலும் என்னை நேசிக்கிறாங்க, நான் ஆஃபீஸு வேலை செய்கிற இடத்துல நேசிக்கிறாங்க, நான் சமுதாய சூழலில் போனால் எல்லாரும் என்னுடைய நண்பர்களாக நேசிக்கிறாங்க, என் மனைவி மட்டும் என்னை நேசிக்கலையே. அகில உலகமும் என்னை நேசிக்கும் பொழுது என்னுடைய வீட்டில் இருக்கிற மனைவி என்னை வெறுக்கிறாங்களே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அவர் சொல்வார். அதை மாதிரி இந்த மனைவி பல குடும்பங்களில் மனைவி என்ன சொல் மனைவிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா இடத்துலையும் எனக்கு நல்ல பேர் இருக்குது, அக்கம் பக்கத்துல எல்லாம் எனக்கு நல்ல பேர் இருக்குது, எல்லாரும் என்ன நல்ல குணம்னு தான் சொல்கிறாங்க, சபைக்குள்ளே போனால் என்ன பாராட்டுறாங்க, இந்த மனுஷன்தான் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஏதாவது ஒரு தவறையே சொல்லிட்டு இருக்கிறாரு, ஏதாவது ஒரு தப்பே சொல்லிட்டு இருக்கிறார், எல்லாரும் என்ன எவ்வளோ நேசிக்கிறாங்க தெரியுமா, எல்லாரும் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாங்க, இந்த மனுஷன்தான் என்ன நேசிக்க மாட்டேங்கிறார். இந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழல் குடும்பங்களுக்கு நடுவில் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? ஒன்றுமில்லை, வெளி உலகத்தில் வெளி உறவுகளில் நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வேலை செய்கிற சூழல்களாக இருந்தாலும் சரி, சபை வட்டாரமாக இருந்தாலும் சரி, உங்களிடத்தில் இருக்கிற ஒரு சில நல்லதை பார்த்த உடனே they will be satisfied, அவங்களுக்கு திருப்தி ஆகிடும், நல்ல சுபாவம். ஏன்னா அவங்களுடைய அந்த நல்லதை மட்டும் தான் பார்க்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வீட்டுக்குள்ளே போனால் அப்படி கிடையாது. உங்கள் மனைவிக்கு முன்பாக நீங்கள் தொண்ணூறு விஷயங்கள் நல்லா செய்கிறீங்க, ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து அவ்வளோ சரியாக செய்யலைன்னா உங்களுடைய மனைவிகளை பாதிப்பது எதுவென்று சொன்னால் இந்த மூன்று விஷயந்தான், இந்த ரெண்டு மூன்று விஷயந்தான், இல்லை ஒரு விஷயந்தான். தொண்ணூறு விஷயம் இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் சரியாக செய்யப்படாதது தான் அவ்வளோ ரொம்ப பாதிக்கும். அதுபோல் சில மனைவிகளிடத்தில் வந்து தொண்ணூறு விஷயம் நல்லா இருக்கும், இல்லை தொண்ணூத்தஞ்சு விஷயமே நல்லா இருக்கும், இல்லை தொண்ணூத்தெட்டு விஷயமே நல்லா இருக்கும், ஒன்று ரெண்டு விஷயம் சரியில்லாமல் இருக்கும். இந்த கணவர்கள் பாதிக்கப்படுகிற இதில் அந்த ரெண்டு விஷயத்தில் தான். ஏனென்றால் ஒரு மனைவியினுடைய ஒரு செயல் ஒரு கணவனை போதுமான அளவிற்கு பாதிப்பதற்கு போதுமானது. ஒரு கணவனுடைய ஒரு தவறான செயல் ஒரு மனைவியை பாதிப்பதற்கு போதுமானது. குடும்ப சூழல்களிலே ஒருவருக்கொருவர் எதிர்பார்ப்புகள் அதிகம். அந்த எதிர்பார்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் நிறைவேறாவிட்டாலும் அந்த தொண்ணூத்தோராவது பகுதியில் இல்லை தொண்ணூத்தைந்தாவது பகுதியில் ஒரு சில காரியம் சரியே இல்லையே, அதுதான் இவங்களை ரொம்பவும் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும். இது உறவுகளுக்கு மத்தியில் உள்ள பிரச்சனை. வெளியே போனால் நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயம் நல்லா செஞ்சிட்டீங்களா, அந்த ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் பார்க்குறாங்க. நீங்கள் செய்யாதவைகளை உலகம் பார்க்காது. வெளியே போனால் உங்கள் மேலே அவங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை.
ஆனால் வீட்டுக்குள்ள அப்படி அல்ல. எத்தனை நல்ல காரியங்களை செய்தாலும் உங்களுடைய ஒரு செயல் சரியாக இருந்தால் உங்களுடைய மனைவிகள் உங்களை நேசிப்பதற்கு மிகவும் சிரமப்படுவார்கள். அதுபோல ஒரு மனைவியினிடத்துல எவ்வளவு நல்ல செயல் இருந்தாலும் ஒரு சில விஷயம் சரியா இல்லைன்னா கணவர்கள் அவர்களை நேசிப்பதற்கு மிகவும் கஷ்டப்படுவார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒருவரை பாதிப்பதற்கு ஒன்றிரண்டு விஷயங்களே போதும். வெளி உலகத்தில் போய் நல்ல பேர் வாங்குறதுக்கு ஒரு சில நல்லதுகளே போதும். ஆகையால் இதன் மத்தியிலே புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்முடைய எந்த செயல், நம்முடைய எந்த பண்பு, நம்முடைய எந்த நடத்தை மற்றவர்களை பாதிக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும் என்று எவ்வளோ இடத்துல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், எவ்வளோ விஷயம் சரியா இருக்கிறேன், எவ்வளோ விஷயங்கள் நான் நேசிக்கப்படுவதற்கு தகுதியாக இருக்கிறேன், அதை பார்க்கக்கூடாது. எல்லாவற்றையும் செய்தாலும் ஒரு விஷயம் மற்றவருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறதா, மற்றவர் வருத்தத்தை ஏற்படுத்துகிறதா, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதுதான் குடும்பம்ங்கிறது. நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் போயிட்டு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போயிட்டு ஏதாவது ஒரு நாலு விஷயம் நல்லதாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களை வந்து மகாத்மா காந்தின்னு நினைப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு நீங்கள் நல்லா நல்லா செய்கிறீங்க, ஒரு விஷயத்தை ஒன்று ரெண்டு விஷயம் சரியில்லைன்னா உங்களை கோட்ஸே நினைப்பாங்க. இது இயல்பு. ஆகையால் தான் குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பாக நாம் சில காரியங்கள் எப்பொழுதும் என்னுடைய எந்த செயல், என்னுடைய எந்த பழக்கம், என்னுடைய எந்த வார்த்தை, என்னுடைய எந்த நடத்தை, என்னுடைய எந்த சிந்தனை இன்னொருத்தருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஒரு விஷயம் வருத்தத்தை ஏற்படுத்தினால் சம்பந்தப்பட்ட நபர் வருத்த அதாவது சந்தோஷப்படுத்துகிற பல காரியங்களை பார்க்கவே முடியாது. ஒரு பாத்திரத்தில் வந்து தொண்ணூறு சதவீதம் பொருட்கள் நல்ல டேஸ்டாக சுவையானதாக இருக்கிறது. ஆனால் அடுத்த பத்து சதவீதம் பகுதியில் வந்து ஏதோ ஒரு சில அருவருப்புகள் இருக்குன்னு சொன்னால் உங்களுடைய கண்கள் என்ன செய்யும்? அந்த பத்து சதவீதம் தான் பார்க்கணும், அந்த ஐந்து சதவீதம் பார்க்கணும். எனவே இது குடும்ப வாழ்வுடைய சூழல். இதை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு கிருபையை கேட்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய எந்த ஒரு செயலும், எந்த ஒரு எண்ணமும், எந்த ஒரு சுபாவமும் என் வாழ்க்கை துணைவரை, என் வாழ்க்கை துணைவியை பாதிக்காமல் வாழும்படியான ஒரு கிருபை தாரும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும்.